கோபிகா ஜீவனஸ்மரணம் ஜானகீகாந்தஸ்மரணம்
ஜெய் ஜெய் ராம ராம.
त्वमेव माता च पिता त्वमेव, त्वमेव बन्धुश्च सखा त्वमेव, त्वमेव வித்யா ச திரவிணம் त्वमेव, त्वमेव சர்வம் மம தேவ தேவா. சோழநாடு திவ்யதேசத்துல அதி ஆச்சரியகரமான ஒரு திவ்யதேசம். பஞ்சகிருஷ்ண கஷேத்திரத்துல ஒன்னாக அமைந்து அருள் பாலிக்கக்கூடிய ஆற்றங்கரை கிடந்த கண்ணன் அப்படின்னு திருவிடதை ஆழ்வார் மங்களாசாசனம் செய்த மகத்தான புண்ணிய பூமியான கபிஸ்தலம், கவித்தலம் அப்படிங்கிற திவ்ய தேசம் இது. பெருமாள் கிழக்கே திருமுக மண்டலம் புஜங்க சயனம், ககனாகிருதி விமானத்துக்கு கீழே பக்தர்களுக்கெல்லாம் அருட்காட்சி தரக்கூடிய திவ்ய சேவை. ஸ்ரீமத் பாகவதத்துல அஷ்டமஸ்கந்தத்துல ரொம்ப விசேஷமா போற்றக்கூடிய ஒரு ஸ்தலம். நாராயணியத்துல 26வது சதகம் கஜேந்திர மோட்சத்தை அப்படியே படம் பிடிச்சு காமிக்கிறது. அதென்ன கஜேந்திர மோட்சம்? ஒரு யானைக்கு அனுகிரகம் பண்ணதானே அப்படின்னா, ஜீவாத்மாவாக இருக்கக்கூடிய நாமெல்லாம் பகவானுடைய பாதத்தை அடையறதுக்கு என்ன பண்ணணும், என்ன பிரயத்தனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி காமிக்கக்கூடியத பகவான் அனுகிரகம் பண்ணி காமிச்ச ஒரு திவ்ய கஷேத்திரம் இது. அது என்ன பேர்பட்ட விசேஷம் அப்படின்னா, பாண்டிய தேசத்தை அரசாண்ட இந்திரத்யும்னன் சகல செல்வங்களோட இருந்தாலும் கூட பெருமாளை தரிசனம் பண்ணணும்னா அவனுக்கு ஒரு ஆனந்தம். நித்தம் சாலக்கிராம பூஜை பண்ணுவான். காலையில எழுந்து தீர்த்தமாடி அனுஷ்டானம் முடிச்சுண்டு உட்கார்ந்த பிற்பாடு திருத்துழா எடுத்துட்டு கண்ணை மூடிட்டான் அப்படின்னு கேட்டா இன்னைக்கு நாள் பொழுது போறதே அவனுக்கு தெரியாது. அப்படி பரமானந்தம். ஒரு சந்தர்ப்பத்துல அவன் பூஜை பண்ணக்கூடிய பூஜா கிரகத்துக்கு சமீபமா தூர்வாசர் வரார். தூர்வாசர் வராருங்கிறது அவனுக்கு தெரியாம கண்ணை மூடிட்டு இருந்தான். பெருமாளையே நினைச்சுட்டு இருந்தான். வேற எந்த விதமான சிந்தனையும் இல்லை. தூர்வாசர் நினைச்சானா, என்னடா யானை மாறி மதம் பிடிச்சவன் மாறி பேசாம இருக்கானே, மதம் பிடிச்சான பேசாம இருக்காது, துவம்சம் பண்ணும். அவர் நினைச்சாராம், இப்படி யானை மாறி இருக்கானே அப்படின்னு. அதனால யானையாக போக கடவுது அப்படின்னு கண்ணை திறந்து பாக்குறான். இது தாமர் துர்வாசர். ஆஹா, பெரிய அபவாதம் பண்ணிட்டுமே நினைச்சுட்டு நேர போய் துர்வாசருடைய சரணத்துல விழுந்து அவரை பிரதட்சணம் பண்ணி நமஸ்காரம் பண்றதே தான் சொன்னாரா. ஆஹா, இவ்வளவு பக்தியா இருக்கக்கூடிய உன்னை போய் சாபம் கொடுத்துட்டேன்டானாராம் துர்வாசர். அதனால என்ன அப்படின்னா, அவனுக்கோ பகவானை பார்க்கணுங்கிற யானை ஆசை. அதனால அவன் யானையா மாறினான். எத்தனை வருஷம் தெரியுமா யானையா இருந்தான்? 1600 வருஷம் இருக்கான். 1600 வருஷம் காட்டிலேயே கிடந்து உழன்று இருந்து ஒரு நாளைக்கு கம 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 கமன் ரம்யமான வாசனை வரக்கூடிய பத்ம வாசனை வரக்கூடிய பத்ம தடாகத்துக்கிட்ட போய் தீர்த்தமாடி தன்னுடைய குழந்தைகள் குட்டி எல்லாத்தோடையும் தீர்த்தமாடிட்டு அப்பையும் நினப்பு பகவான் நினப்பு ஒரு காலை விட்டு தண்ணி எடுத்து மேலே தெளிச்சுக்கிறதே ஒரு காலை கொண்டு வந்து வைக்கிறதே முதல்ல பிடிக்கிறது. முதல்ல பிடிச்சிருச்சுன்னு தெரிஞ்சனோடனே கூட இருக்கக்கூடிய மனைவி பந்துக்கள் எல்லாம் விட்டுட்டு ஓடி போயிட்டான். கர்மாவே அப்படித்தான். நாம நினைச்சுட்டு இருக்கோம் நம்மளுடைய பிள்ளைகள் இருக்கா, அப்பா அம்மா இருக்கா, சகோதரன் இருக்கா, வச்சுட்டு இருக்கிற சொத்து இருக்கு, கொள்ளையில கட்டி இருக்கக்கூடிய பசுமாடு இருக்கு, தனங்கள்லாம் நிறைய வச்சுட்டு இருக்கோம். எதெல்லாம்ட்டு நான் ராத்திரி படுக்கிறேன், காலையில ஓம் தச்சது அப்படின்னு கேட்டா வேற மாதிரி ஆயிடும். இது எதுவும் நம்மளோட வராது, விட்டுடும். இந்த உடம்புல இருக்கக்கூடிய உடம்பு கூட விட்டுடும், நானும் வரமாட்டேன் அப்படின்றோம். உள்ள இருக்கக்கூடிய ஆத்மா அந்தர்யாமியா பகவத் சரணத்தை அடையறதுக்கு பிரயாணப்படும். அதற்கு வேண்டிய பிரயத்தனம். அப்பதான் இந்த யானை கண்ணீர் விட்டு கதறதான், எல்லாரும் விட்டுட்டு போயிட்டா நீந்தான் கதி எனக்கு நினைச்சுண்டு ஒரு தாமரை புஷ்பத்தை எடுத்து பகவானுடைய சரணத்தை தூக்கி ஆகாசத்துல போடுறத வைகுண்டத்துல இருக்கக்கூடிய எம்பெருமான் தனக்கு இதை அர்ச்சனை பண்றானே நினைச்சுண்டு அந்த சந்தர்ப்பத்துல பூஜா நடந்துட்டு இருக்கு. பூஜையை விட்டுட்டு மகாலட்சுமியை விட்டுட்டு மார்புல உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய தன்னுடைய மகாலட்சுமி எல்லாத்தையும் துறந்து தானே ஓடி வரத்த கருட பகவான் தயாரா இருக்கார். கருட பகவான் தான் தாமசமாகும். கருட பகவானையும் ஒதுக்கி விட்டுட்டு வேகமா ஆரோகணம் பண்ணிட்டு இங்க வந்து நேரா கஜேந்திரனுக்கு அனுகிரகம் பண்றதுக்கு பதிலா முதலைக்கு அனுகிரகம் பண்ற. என்னடா அது இவ்வளவு கஷ்டப்பட்டு பிரயத்தனப்பட்டு பூவை எடுத்து மேல தூக்கி போட்டு எல்லாத்தையும் பண்ணினாக்க இப்பேற்பட்ட பக்தி பண்ணினவனுடைய பாதத்தை ஒருத்தன் பிடிச்சா பத்தியா, அவன் தான் முதல் பக்தன். யார் பக்தி பண்ணவன்னா பெருமாளுடைய சரணத்தை பிடிச்சா பக்தி, பெருமாளை பூஜை பண்ணக்கூடிய பரம பாகவதனுடைய பாதத்தை பிடிச்சானா பாகவதன் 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 பாகவதன். யாரு தொண்டர் அடிப்பொடியாக இருக்காலோ அவளுக்கு முதலைக்கு அனுகிரகம் பண்ணார். அப்புறம் தான் பெருமாளுக்கு அனுகிரகம். ஏன் முதலைக்கு அனுகிரகம் அப்படின்னு கேட்டா அவனும் கூஹு அப்படிங்கிற ஒரு கந்தர்வன் தீர்த்தமாடின்னு இருக்கிறத அந்த வழியா வந்த தேவலர் அகஸ்தியருங்கிற பேர் அவருக்கு. அந்த வழியா வரத்தை அவர் மேல தீர்த்தம் பண்றத முதலையாக போக கடவுது சாபம். ரெண்டு பேரும் பெருமாளை பார்க்கணும்னா இந்த ரூபம் கிடையாது, உனக்கு வேற ரூபம்னா பெருமாள் திவ்யமான காட்சி கொடுத்தார். சங்கு சக்கர கதாபானே துவாரகா நீலயாச்சுத கோவிந்த புண்டரீகாட்ச ரக்ஷமாம் சரணாகதம்னு பெருமாள் திவ்யாலங்கார ரூபியாக ஆனந்தமாக காட்சியளித்த அந்த எம்பெருமானே இங்க கர்ப்ப கிரகத்துல இருக்கார். அதனால அந்த மூலஸ்தானத்துல புஜங்க சயனத்துல இருக்கக்கூடிய பெருமாளுக்கு கஜேந்திரனுக்கே அனுகிரகம் பண்ணின காரணத்தினால் கஜேந்திர வரதன் அப்படின்னு பேர். ஆற்றங்கரை கடந்த கண்ணன்னு வைகுண்ட ஏகாதசி போன்ற விழாக்கள்ல இங்க இருக்கக்கூடிய காவேரியில போய் தீர்த்தம் கொடுக்கக்கூடிய பெருமாள் உற்சவமூர்த்திக்கு ரொம்ப அழகான ஒரு பேர் ஆற்றங்கரை கடந்த கண்ணன். திருமழிசை ஆழ்வார் 10 பாசுரம் மங்களாசாசனம் பண்ணியிருக்கார். ரொம்ப அற்புதமான ஒரு குற்றமும் சாரா கொடுவினையும் சாரான்னு சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு விண்ணப்பத்தோட அனுகிரகம் பண்ணி தரக்கூடிய க்ஷேத்திரம். கஜேந்திர வரதனுக்கு அனுகிரகம் பண்ணி இந்த புடைப்பு சிற்பம் உள்ள நுழையத்தே மகாமண்டபத்துல இடது பக்கத்துல இருக்கு.
ரமாமணி தாயார் தனி கோயில் இருக்கா. பொற்றாமரை ஆள்னு பேரு. ககனாக்கிருதி விமானம், காவிரி புண்ணிய தீர்த்தம், கபில தீர்த்தம், அழகான விசேஷமான புண்ணிய கஷேத்திரம். தரிசனம் பண்ணி உய்வு பெறுவதற்குண்டான ஒரு புண்ணிய பூமி. கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா.